அன்பு நெஞ்சங்களுக்கு Sanjumas vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட பெரிய பொண்ணோட கிராஜுவேஷன், அதாவது ஜூன் 8 பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் சிஎம்சிக்கும் GMC, அதாவது சிங்காநல்லூரில் இருக்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ESI ஹாஸ்பிட்டலோடது. அதில் தான் எங்கள் பெரிய பொண்ணு MBBS complete பண்ணாங்க. ரெண்டு காலேஜுக்கு முண்டான கிராஜுவேஷன் தான் நம்ம பார்க்க போகிறது. பார்த்திங்கன்னா நான் இவங்களோடது மட்டும்தான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். எதுவுமே பெருசாக பிளானிங் பண்ணியெல்லாம் போக முடியல. ஏன்னா வந்து இது அஃபீஷியலாக ரொம்ப குயிக்காக ஏற்பாடு பண்ணதுனால இவங்க வந்து எதுவுமே அரேஞ்ச்மெண்ட்ஸே எதுவுமே பண்ண முடியாமல் கடைசி நேரத்தில் மினிஸ்டர் வந்து அது கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொன்னதுனால ஒரு 2 நாளுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி போய் நல்லபடியாக இந்த கிராஜுவேஷனை முடிச்சுட்டு வந்தோம்.
Dr. Akshaya D.
எங்களுக்கு இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நிகழ்வுகள்.
Dr. Alan
ஏன்னா எங்கள் வீட்டோட முதல் பட்டதாரி, அதாவது நானாகட்டும் எங்கள் வீட்டில் அவராகட்டும், நாங்கள்லாம் ஸ்கூல்ஸோடு சரி காலேஜ் பக்கமே போனதில்லை. எனக்கு அதுக்குள்ளே கல்யாணம் ஆயிடுச்சு. இவரும் வந்து இவரோட ஸ்டடீஸ் வந்து பிஸ்னஸ்க்காக அதை விட்டுட்டு பிஸ்னஸில் வந்ததுனால இவர்னாலையும் கண்டினியூ பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டே என் பொண்ணு தான். அது வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டே டாக்டருங்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. ரொம்ப பெருமையாக இருந்தது. ரொம்ப நிறைய பேர் பாராட்டினாங்க, இதெல்லாம் உங்களோட விடாமுயற்சி அப்படின்னாங்க. ஆனால் எங்களோட கம்பல்ஷன்லேயோ இல்லை நாங்கள் இதுதான் படிக்கணும் அதுதான் அப்படி எதுவுமே சொல்லல. எங்கள் குழந்தைங்க 2 பேரையுமே நாங்கள் பார்த்திங்கன்னா உங்களால் எது முடியுதோ, எது உங்களுக்கு படிக்க பிடிக்குதோ அது படிங்கன்னு சொல்லிவிட்டோம். இவளோட சாய்ஸ் வந்து இவளுக்கு மெடிக்கல் பண்ணணும்னு ஆசை, பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு அவள் என்னென்ன கேட்டாலோ அது எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணி கொடுத்தோம். அவளும் அதில் ரொம்ப சிறப்பாக அவளோட ஹார்ட் ஒர்க்கெல்லாம் போட்டு நல்ல விதமாக படித்து வந்தாள். இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணோட செட்டு தான். இந்த பொண்ணுக்கு செகண்ட் இயர் படிக்கும்போதே மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி கன்சீவ் ஆகி குழந்தையும் பிறந்து அந்த குழந்தையை எடுத்துகிட்டு வந்தே இந்த கிராஜுவேஷனை வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் ஸ்டேஜ்லேயும் பார்த்திங்கன்னா அவங்க எல்லாமே மினிஸ்டர் ஆகட்டும், இவங்க டீன், CMC dean எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை வாழ்த்து சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே போல் மீடியாக்களுமே எல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதே போல் என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுங்க இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட அவங்களோட சந்தோஷங்களை எல்லாம் பகிர்ந்துட்டு அவ்வளோ நல்லா இருந்தது அந்த சாயந்தரம். அது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் எப்படி கிடச்சிதுன்னா, அன்னைக்கு நல்ல கருக்கள், அவ்வளோ பெரிய மழை வரும் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக இவங்கெல்லாம் ஸ்டேஜில் போய் அந்த கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வாங்கும்போது இவங்க தலைக்கு மேலே பார்த்திங்கன்னா இயற்கை இறைவனோட ஆசீர்வாதம் அவ்வளோ ஒரு அழகாக வண்ணமயமான அந்த வானவில், அதுவும் ரெட்டை வானவில். எங்களுக்கு அது பார்க்க பார்க்க அப்படியே கண்ணில் எல்லாம் அவ்வளோ கண்ணீருங்க, ஆனந்த கண்ணீர். சொல்லவா வேணும், நம்ம குழந்தைக, நம்ம பார்த்து வளர்ந்த குழந்தைக அவ்வளோ அழகாக பட்டம் வாங்கி நிற்கிறாங்க, அவங்க தலைக்கு மேலே வானவில். இதெல்லாம் அப்படியே நிஜமாலுமே எதுவுமே வந்து நம்ம என்ன தான் பிளான் பண்ணி ஒன்று ஒன்றும் செஞ்சாலும் இயற்கை நம்மளுக்கு கொடுக்குற இதெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அவ்வளோ ஆசீர்வாதங்க. அத்தனை பேரண்ட்ஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பூரிப்பு, சந்தோஷம். அவங்கவுங்க குழந்தைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவ்வளோ ஒரு மன நிறைவாக, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, அவ்வளோ நல்லா நல்ல விதமாக எங்கள் பொண்ணுகள்லாம் கிராஜுவேஷனை முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே ஃபேமிலி ஃபோட்டோஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகளோட இப்படியெல்லாம் எங்களோட சந்தோஷங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு நல்லபடியாக அந்த நினைவுகளை எல்லாம் பதிவிடுற மாதிரி எல்லாம் அழகழகாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதையெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணி உங்கள் எல்லாத்தோட பிளெஸ்ஸிங்கும் எங்கள் குழந்தைகளுக்கு வேணும். நம்ம குழந்தைங்க எல்லாம் வருங்காலத்தில் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் உங்களோட சேர்ந்து ப்ரே பண்ணிக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் எங்கள் குழந்தைகளையும் நம்ம எல்லாத்தோட குழந்தைகளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.